பெரியாருடைய சமூக சீர்திருத்தம் பெரியாருடைய கொள்கைகள் மொழி சம்பந்தமான கொள்கைகள் திராவிட சிந்தனை மற்றும் பல்வேறு விஷயங்கள் எல்லாம் நிறைய இடத்துல ஆய்வு பண்ணியிருக்கேன் பற்றி பல காலமாக நான் படிச்சிருக்கேன் அதில் அவருடைய கருத்துக்களில் வெளிப்படையான உண்மையா இருக்குது பெரியாருடைய கருத்துக்களை எதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த கருத்தை நம்ம எடுத்துக்கணும் பெரியாருடைய கருத்துக்களை ஆரம்பத்தில் வந்து ஆதரித்து பேசினார் சீமான் இன்றைக்கி கடவுளுடைய அருளால் அவர் வந்து முருகப்பெருமானுடைய அருளால் இன்றைக்கி பெரியார் தாக்கி பேசுகிறாரு ஆனால் இந்த நேரத்தில் அது தேவையில்லை என்னை பொறுத்தவரை பெரியாருடைய எவ்வளோ விஷயங்கள் முரண்பாடாக இருந்தாலும் அவருடைய ஜாதிய பாகுபாடுகளை உடைக்கிறக்கு அவர் முயற்சி செஞ்சுருக்கார் அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராமானுஜர் தீண்டாமை எதிர்த்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பது காலகட்டங்களெல்லாம் முப்பத்தொம்போது காலகட்டத்தில் இல்லாமல் ஐயர் நமது முத்துராமலிங்க தேவர் அதற்கு முன்னாடி இருந்த எவ்வளவோ சமூக நீதி காத்தவர்களெல்லாம் வந்து தீண்டாமை ஒழிப்பதற்காக அர்ஜுன மக்களை ஆலய பிரவேசம் செஞ்சாங்க ஆனால் என்ன செஞ்ச என்ன பிரயோஜனம் இன்றைக்கும் தீண்டாமை இருக்குது பெரியார் ஆயிரம் பெரியார் வந்தாலும் சரி ஆயிரம் பேர் வந்தாலும் சரி இன்றைக்கும் கிராமங்களில் வந்து அரிஜின மக்களை கோவிலுக்கு வாஷில் தான் தேங்காய் பழத்தை உடைக்கிறாங்க இன்றைக்கும் கோவிலுக்குள்ளார் உள்ள விடுறதில்ல அப்போ இந்த விஷயம் நடந்துட்டு தானே இருக்குது பெரியாருடைய எல்லா கருத்தையும் எடுத்துக்க முடியாது பெரியாருடைய பெண்ணிய விடுதலை கருத்துக்களை எடுத்துக்கலாம் பாரதியாரும் பெண்ணிய விடுதலை அருமையாக பாடியிருக்காரு ஆனால் பெரியாருடைய எல்லா விஷயமும் எடுத்துக்க முடியாது பெரியார் வந்து அவருடைய கடவுள் வழிபாடு விஷயங்கள் அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது திராவிட சிந்தனைங்கிற விஷயங்கள நம்ம முழுசாக ஏற்றுக்க முடியாது அவர் தமிழ் மொழியை பற்றி பல நேரங்களில் தவறாக தான் பேசியிருக்காரு அதெல்லாம் நம்ம பார்க்குற வீடியோ இருக்குது ஆடியோ இருக்குது எத்தனையோ பேப்பர் செய்திகள்லாம் இருக்குது அதனால் பெரியாருடைய சிந்தனை இன்றைய காலகட்ட சூழ்நிலைக்கு தேவையானா அவ்வளோக்காக தேவையற்றதாக தான் எனக்கு இருக்குது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்கும் போதெல்லாம் இந்த ஒரு ரெண்டாயிரத்தி பா ஏழு எட்டுங்கும் போது இதே மலஞ்சமடியில் தீண்டாமை இருந்துச்சு இதே பக்கத்து ஊர் ஏழு எட்டு கிராமங்கள் இன்னும் தீண்டாமை இருக்குது எங்கே தீண்டாமை ஒழிஞ்சிருச்சு அர்ஜன மக்கத்தில் நம்ம கோயிலுக்குள்ளார கருவறைக்குள்ளார கோயிலுக்குள்ளார விட்ட எத்தனை பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா ஜாதி வெறியர்கள் அதெல்லாம் எதிர்த்து தான் சாமி போராடுனேன் நிலவேம்பு சாமி கண்டுபிடிச்ச போதும் அதே மாதிரி தான் அனைத்தும் ஜாதியினும் இன்றைக்கி சமமாக கருவறைக்கு மட்டும் இல்லை கும்பாபிஷமே கோபுரமே எத்தலாம்னு நான் சொன்னேன் ஆண்ட முன்னாடி எல்லோரும் சமம்னு சொல்கிற புரட்சிகரமான கருத்துக்களை ஆன்மீகத்தில் இருக்கிற நிறையா பெரியோர்கள் செஞ்சிருக்காரு அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் செஞ்சிருக்காங்க பன்னிரெண்டு ஆழ்வார்களும் செஞ்சிருக்காங்க இதே பெரியார் புதுசாக செய்யல அதை தான் சீமான்னு சொல்லியிருக்கார் சீமானை இவ்வளோ தூரம் யாரும் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை அதே நிறைய பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை பெரியார் நமக்கு இப்போ தேவையில்லாத ஒரு விஷயம் அவர் ஒரு பெரியாராவே இருந்துட்டு போட்டு தந்தை பெரியாராக இருந்துட்டு போட்டு அவருடைய கருத்து எடுத்துக்க எடுத்துக்கலாம் இல்லைன்னா அவர் தேவையில்லாமல் விஷயம் விமர்சிக்க வேண்டாம் பெரியார் நமக்கு தேவையற்றவர் நம்மளை பொறுத்தவரை அதுதான் விஷயம் அவருடைய கருத்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை சீமானம் இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை